இந்த செய்தியில் உணவையும் உடையையும் பற்றி பேசும் கொடுக்கும் இயேசுவை நாம் பார்க்கப் போகிறோம். மனிதன் தினந்தினம் சாப்பிடுவதை குறித்து கவலைப்படுகிறான், தினந்தினம் ஆடை அணிவதை குறித்தும் கவலைப்படுகிறான். இதற்காக அவன் கஷ்டப்பட்டு உழைக்கவும் செய்கிறான். நாளைக்கு எதை சாப்பிடுவோம், எதை உடுத்துவோம் என்ற கவலை அவனை அனுதினமும் வாட்டி வதைக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மக்கள் கூட்டத்திடம் இவ்வாறு இவ்வாறு பேசினார். நீங்கள் சாப்பாட்டை குறித்தும் துணிமணியை குறி ஆடையை குறித்தும் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் அப்படி நீங்கள் கவலைப்படுவதனால் உங்களில் வளர்த்தியில் ஒரு முழம் கூட்டவும் கூடாது, உங்களால் முடியாது. ஒரு முழம் குறைக்கவும் உங்களால் முடியாது. அப்படி இருக்கையில் ஏன் நீங்கள் உணவுக்காகவும் ஆடைக்காகவும் கவலைப்படுகிறீர்கள்? வானத்தில் ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளை பாருங்கள். அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்ப்பதும் இல்லை. ஆனாலும் அவைகளுக்கு தினந்தினம் உணவு கிடைக்கிறது, அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அதுபோல அல்லி மலர்களை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கின்றன. அவை நூற்பதுமில்லை, நெய்வதுமில்லை, ஆனாலும் அழகாக உடுத்தி இருக்கின்றன. இன்றைக்கு இருந்து நாளைக்கு நெருப்பில் போடப்படும் காட்டு புல்லை பாருங்கள், அது கூட அழகாக உடுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் உடையை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் பறவையை விட மேலானவர்கள், அல்லி மலரை விட மேலானவர்கள், காட்டு புல்லை விட மேலானவர்கள். உங்கள் உயிரை குறித்து கடவுள் கவலைப்படுகிறார். உயிரை விட உணவும், உயிர் வாழ்வதற்கு உணவும் உடையும் தேவை என்பது கடவுளுக்கு தெரியும். அதை அவர் தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நாம் செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார் என்றால், நீங்கள் முதலாவது கடவுளுடைய அரசையும் கடவுளுடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு உணவு கொடுக்கப்படும், ஆடை கொடுக்கப்படும், எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றார். கடவுளுடைய அரசு இயேசு, கடவுளுடைய நீதியும் இயேசு. நாம் முதலாவது இயேசுவை தேடுவோமையானால் நமக்கு சாப்பாட்டு பிரச்சனை இருக்காது, துணி பிரச்சனையும் இருக்காது. என்னே அற்புதமான இயேசு! ஆண்டவர் இயேசுவே என்று அழைத்து நீங்கள் இயேசுவிடம் வந்தால் இயேசு உங்களுடைய சாப்பாட்டு பிரச்சனையும் தீர்ப்பார், உங்களுடைய ஆடை பிரச்சனையும் தீர்ப்பார். நீங்கள் திருப்தியாக சாப்பிட முடியும், நீங்கள் அழகாக உடுத்த முடியும். நீங்கள் பறவையை விட மேலானவர்கள், அல்லி மலரை விட மேலானவர்கள், காட்டு புல்லை விட மேலானவர்கள். இயேசு உங்களுக்காக அக்கறைப்படுகிறார். அந்த இயேசுவிடம் வாருங்கள். இயேசுதானே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.